அண்மை செய்தியை பார்க்கிறோம். தற்காலிக ஆசிரியர் நியமனம் குறித்த அரசின் அறிவிப்பை ரத்து செய்ய கோரிய வழக்கை தலைமை நீதிபதி விசாரிப்பார் என்று உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் தீர்ப்பும் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பும் முரண்பாடாக உள்ளதால் இதனை தலைமை நீதிபதி விசாரிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சகாய பிரதீபா இணைகிறார். சகாய பிரதீபா, இது யார் தொடர்ந்த வழக்கு? முதல்ல சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு என்னவாக இருந்தது? உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் தீர்ப்பு என்னவாக இருந்தது? என்ன முரண்பாடு? விவரம் என்ன?
திலகவதி, இடஒதுக்கீடு, முன்னுரிமை போன்றவை குறித்து முறையான வழிகாட்டுதல்கள் இன்றி தற்காலிக ஆசிரியர் நியமனம் தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்ட அறிவிப்பை ரத்து செய்ய கோரிய வழக்கை தலைமை நீதிபதி முன்பாக சமர்ப்பிக்க நீதிமன்ற பதிவாளருக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த வழக்கை பொறுத்தவரை சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பும் மதுரை கிளையின் தீர்ப்பும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டதாக உள்ளதால் இதனை யார் விசாரிப்பது, இது குறித்து என்ன முடிவெடுப்பது என்பது தொடர்பாக முடிவெடுப்பதற்காக தலைமை நீதிபதி அமர்வு முன்பாக சமர்ப்பிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கின் பின்னணி குறித்து பார்த்தோமானால், கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரத்தைச் சேர்ந்த பர்வதம் என்பவர் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அவருடைய வழக்கில் தமிழக அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள இடைநிலை பட்டதாரி, முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிக ஆசிரியர்களை கொண்டு நிரப்புவதற்கான அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டது. உயர்நீதிமன்ற மதுரை கிளை அந்த அறிவிப்பிற்கு தடை விதித்ததன் அடிப்படையில் தற்காலிக ஆசிரியர் தேர்வுக்கு பல வழிகாட்டுதல்களை தமிழக அரசு பிறப்பித்துள்ளது. ஆனால் அந்த அறிவிப்பிலும் இடஒதுக்கீடு, முன்னுரிமை தொடர்பான முறையான வழிகாட்டுதல்கள் எதுவும் இல்லை. ஆகவே அந்த அறிவிப்பை ரத்து செய்து அதன் அடிப்படையில் நடவடிக்கைகளை தொடர இடைக்கால தடை விதித்தும் உத்தரவிட வேண்டும் என கூறியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி எம் எஸ் ரமேஷ் முன்பாக விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பில், அதாவது ஏற்கனவே இந்த வழக்கு, இது தொடர்பான வழக்கு மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்தபோது அதன் அடிப்படையில் நடவடிக்கைகளை தொடர மதுரை கிளை இடைக்கால தடை விதித்திருந்தது. ஆனால் அதே வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சென்னை உயர்நீதிமன்றம் அது போன்ற தடை உத்தரவு எதையும் பிறப்பிக்கவில்லை. அதன் அடிப்படையில் மதுரை கிளையின் வரம்புக்குட்பட்ட மாவட்டங்களில் தற்காலிக ஆசிரியர் நியமனம் தொடர்பாக எவ்விதமான நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கவில்லை. பிற மாவட்டங்களில் மட்டுமே அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது என தெரிவிக்கப்பட்டது. அதனையடுத்து நீதிபதி இந்த வழக்கை பொறுத்தவரை சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பும் மதுரை கிளையின் தீர்ப்பும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டதாக உள்ளது. ஆகவே இந்த வழக்கை எவ்வாறு விசாரிக்கலாம், இது தொடர்பாக என்ன முடிவெடுக்கலாம் என்பது குறித்து முடிவெடுப்பதற்காக.